அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரவில் இருக்கோம். இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இரவில் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சிறிய ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரபியுல் அவ்வல் மாதம் என்பது நபி அவர்கள் பிறந்த மாதம். நம்முடைய ரசூல்லாவை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் தான் பிறக்க வச்சிருக்கா. அதனால தான் இந்த மாதத்திற்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம எந்த மாதிரியான அமல்கள் செய்யணும் அப்படின்னா, முக்கியமாக செலவாத் ஓதணும். அடுத்து ஹதீஸ் முறைப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அடுத்தது சுன்னத்துக்களை பின்பற்றி நடக்கணும். அடுத்தது அல்லாஹுவோடையே நம்ம தொடர்பில் இருக்கணும். அதில் மிக முக்கியமாக நம்மளால் எளிமையாக செய்ய முடியறது என்ன அப்படின்னா, அல்லாஹ்கிட்ட பேசுறது, அல்லாஹ்கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்கறது தான் ரொம்ப ரொம்ப எளிமையானது, ரொம்ப இறுதியானது. அதில் எப்படி கேட்டால் ரொம்ப இலகுவாக கேட்கணும், ஆனால் அல்லாஹ் தஆலா மறுக்காமல் தரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த வழி என்ன அப்படின்னா செலவாத்து சொல்கிறது தான். நபி அவங்க சொல்கிறாங்க, யாரேனும் என் மீது ஒரு முறை செலவாத்து சொன்னால் அவர் மீது அல்லாஹ் தஆலா 10 முறை செலவாத்து சொல்கிறான். இப்போது செலவாத்து சொல்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, துவா கேட்குறதுல சிறந்த ஒரு துவா தான் செலவாத்து சொல்கிறது. அப்போது நம்ம செலவாத்து சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம மேலே 10 தடவை செலவாத்து சொல்கிறான். நம்ம நபி மேலே செலவாத்த பொலி, அவங்களுக்கு சிறந்ததை கொடு, ரஹ்மத் செய், பரக்கத் செய் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதே போல் உனக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நபியவங்க திரும்ப நமக்கு சொல்கிறாங்க. அல்லாஹ் தஆலா நமக்கு திரும்ப நமக்கு சொல்கிறான். வானவர்களும் நமக்காக துவா செய்கிறாங்க. இதை விட நமக்கு சிறந்த அமல் வேறு என்ன வேணும்? அப்போது நம்ம எளிமையாக பண்ணக்கூடியது இன்னும் நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா செலவாத்து சொல்கிறது தான். இந்த மாதத்தில் உங்களால் முடிஞ்ச அளவு செலவாத்தை அதிகப்படுத்துங்க. இன்னும் நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, துவா கேட்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, அதாவது உங்களுக்கு வேண்டியதை கேட்கலினாலும் பரவாயில்ல, செலவாத்தோட தொழுகையை நீங்கள் நிறைவு செய்யுங்க, அதுவே உங்களுக்கு அனைத்தையும் கேட்காத துவாவையும் கபூலாக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் இந்த மாதத்தில் உங்களால் துவாவை கேட்க முடியாவிட்டால் கூட, வேறு அமல்கள் செய்ய முடியாவிட்டால் கூட செலவாத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு ஏராளமான பலன்களை குவிக்க செய்யும். அப்படி செலவாத்தை ஓதணும், ஆனால் ஒரே ஒரு செலவாத்தா இருக்கணும். அதை சொன்னோம் அப்படின்னா ஏராளமான நன்மை கிடைக்கணும், நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், இன்னும் வானவர்களுடைய துவா கூட நமக்கு கிடைக்கணும். இன்னும் ஒரு முறை சொல்லணும், லட்சக்கணக்கில் நன்மையை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு செலவாத்தை இரவில் ஒரு முறை ஓதிட்டு படுங்க. சுபஹானல்லாஹ். இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, 70 வானவர்கள் 1000 நாட்கள் உங்களுடைய நன்மைகளை எழுதி கொண்டே இருப்பாங்க.
இன்னும் இதன் பரக்கத்தின் காரணமாக அவர்கள் உங்களுக்காக துஆ செய்து கொண்டே இருப்பாங்க. நீங்கள் இதை ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னா இவ்வளவு சிறப்பு கிடைக்குது. இன்னும் இதை ஓதிட்டு உங்களுடைய துஆவை கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்தது கூட காலையில் இன்ஷா அல்லாஹ் நடக்கும். ஏன்னா 1000 வானவர்கள் உங்களுக்காக ஒரு இரவில் துஆ செய்கிறாங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், காலையில் நடக்காத அதிசயங்கள் கூட நமது வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்துங்க. காலையில் பாருங்கள், சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறீங்க. அந்த அளவு உங்களுக்கு நிறைய நன்மையான காரியங்கள் நடக்க போகுது, இன்னும் சுப செய்தி வரப்போகுது. இப்போ அப்படிப்பட்ட அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் கமா துஹிப்பு வ தர்லாஹு லஹு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபியின் மீது இன்னும் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இன்னும் எங்கள் நபி முஹம்மதின் மீது எந்தளவு நீ அன்பை பாசத்தை பொழிகிறாயோ அதே போல அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் அன்பு கொண்ட கருணை கொண்ட ரஹ்மத்தை பொழிவாயாக. இது நபியவர்களுடைய குடும்பத்தினருக்காக ஓதக்கூடிய ஒரு செலவாத்தா இருக்கிறனால தான் இது அவ்வளோ ஒரு சிறந்த பலனை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்திற்கே நல்ல நேரம் தொடங்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் தவறாமல் ஒரு முறை ஓதிட்டு வாங்க. இன்னும் 1000 வானவர்களுடைய துஆ கிடைக்கும். 70 வானவர்கள் உங்களுக்காக 1000 நாட்கள் இதனுடைய நன்மைகளை எழுதுறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த நன்மையை சம்பாதிப்பதற்காகவாவது நம்ம இதை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நம்முடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா இந்த செலவாத்தை முன்னிட்டு நமக்கு கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.